திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த வெள்ளை ரோஜா படத்தை பற்றி பார்ப்போம். 1983இல் தீபாவளி அன்று வெளியானது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இருவேடம், பிரபு, ராதா, அம்பிகா, சுரேஷ், தேங்காய் சீனிவாசன், மனோரமா, சிவசந்திரன் மற்றும் பலர். ஃபிலிம் கோவின் வெள்ளை ரோஜா. தயாரிப்பு வி. விஸ்வநாதன், இசை இளையராஜா, இயக்கம் ஏ. ஜெகநாதன். 1982இல் மலையாளத்தில் வெளியான போஸ்ட்மார்டம் படத்தின் ரீமேக். இந்த படம் சென்னையில் தேவி, குரோன், புவனேஸ்வரி, அபிராமி, உதயம் தியேட்டர்களில் 100 நாட்களுக்கு மேல் ஓடி வசூல் சாதனை செய்தது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் போலீஸ் அதிகாரியாகவும் கிறிஸ்துவ பாதிரியாராகவும் இரட்டை வேடத்தில் நடித்துள்ளார். ராதா, அம்பிகா காதல் காட்சியில் கலக்கியிருக்கிறார்கள். தேங்காய் சீனிவாசன், மனோரமா, ஒய்ஜி மகேந்திரன் காமெடியாக இருக்கும். இந்த படத்தை இயக்கியவர் ஏ. ஜெகநாதன். எம்ஜிஆர் நடித்த இதயக்கனி படத்தை இயக்கியவர். நாகூர் பக்கத்தில் நம்ம ஓட பேட்டை, ராவுத்தார் நிக்காவில் நமக்கு நல்ல வேட்டை. அடுத்து ஓ மானே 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 உன்னைத்தானே என் கண்ணில் உன்னை கண்டேன் சின்ன பெண்ணே. அடுத்தது தேவன் கோவிலிலே யாவரும் தீபங்களே, பாவிகள் யாருமில்லை, வேதங்கள் ஏதுமில்லை, தேவன் கோவிலிலே யாவரும் தீபங்களே. அடுத்தது சோலை பூவில் மாலை தென்றல் பாடும் நேரம், ஆசை கொண்ட நெஞ்சம் ரெண்டும் காடும் காலம். அடுத்தது வாடி என் பொண்டாட்டி நீதானே, வந்தே உன்னை கொண்டாட நான் தானே, ஏ மானே மானே என் மாமனா நானே. இனிய பாடல்கள் நிறைந்தது, சஸ்பென்ஸும் நிறைந்த படம். வெள்ளை ரோஜா படம் சிட்டி வசூல் மட்டும் தேவியில் வந்து 104 நாட்கள் ஓடி இருக்குதுங்க. 7,22,685 ரூபாய். சஃபரில் 76 நாட்கள் ஓடி இருக்குது, 8,15,663 ரூபாய். புவனேஸ்வரில் 104 நாட்கள் ஓடி இருக்குதுங்க, 5,16,565 ரூபாய் 50 பைசா. கிரௌண்ட் வந்து 104 நாட்கள் 4,72,690 ரூபாய் 60 பைசா. உதயத்தில் வந்து 104 நாட்கள் 3,14,695 ரூபாய். அபிராமியில் 104 நாட்கள் ஓடிக்குதுங்க, 2,46,618 ரூபாய் 50 பைசா. மொத்தம் வந்து 30,88,917 ரூபாய் 60 பைசா. இந்த படத்தை நடிகர் திலகத்தின் நடிப்பை பார்த்துவிட்டு ஒரிஜினல் பாதிரியார்கள் வியந்து நின்றார்கள் என்று அக்காலத்தில் விமர்சனங்கள். நடிகர் திலகத்திற்கு நடிப்புக்கு ஒரு ஜென்மம் போதாது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.